நான் தவிப்பது. ஏமா ஏமா ஏமா, ஆமா ஆமா ஆமா, அது எப்படி திமிங்கலம் 20 லைக்கு, அதான் தெரியல சார். 20 லைக். ஐயக்காரா ரஃபீக்கே, வாங்க வாங்க வாங்க. என்ன இப்போ வரைக்கும் லைவை க்ளோஸ் பண்ணலாம்னு நினச்சேனே. 20வது லைக்குப்பா. வணக்கம், வாங்க வாங்க வாங்க. நீ ஆக்கி வச்ச சட்டுன்னு வேற தைய துரிகே. பாரே அவ பாரே அவ தவிப்பத, மனமாறே அவ மாறே அவ துடிப்பத, முரண்டு பிடிக்காத தங்கச்சி ஒரு ஆள் 20 ரூபாய்க்கு போட முடியும், 20 ரூபாய்க்கு போட முடியும். சரி, அன்லைக் பண்ணிடுங்க பையன். ஏய் பிச்சு போடும் பிச்சு. ஓ ஓகே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். தோ எல்லாரும் இருக்கீங்க, உங்கள் புண்ணியத்தில் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கேன் அண்ணா. என் லைஃப்பில் வந்து எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி, இவ்வளோ சப்போர்ட் பண்ணி, இவ்வளோ கூட இருந்து சிரிக்க வச்சுக்கிட்டு, அதனாலே லைவ் வரேன் அண்ணா. மனசில் இருக்கிற பாரம் எல்லாமே இந்த லைவ் மூலியமாக எனக்கு போகுது அண்ணா. பெரிய பெரிய சந்தோஷம். முக்கியமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த வைஷு அண்ணா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வைஷு அண்ணா, என்ன அசத்துமாவா, என்ன அசத்துமாவா புரியல. 22 லைட் வந்துருச்சு. லைட்டு, ஆமாம் 22 லைக் வந்துருச்சு அண்ணா. உங்கள் தயவு தான் எல்லாமே. நீங்கள் அனைவரும் நீங்களே நீங்களே நீங்களே. டஷக் டஷக் டஷக். ஒர்க் இப்போ தான் முடிஞ்சிச்சு. அப்படியா அண்ணா? ஓகே ஓகே அண்ணா. லைவை க்ளோஸ் பண்ணலான்னு பார்த்தேன்னா சரி எல்லாரும் மெசேஜ் பண்ணி, சரி பார்ப்போம், யாருமே இல்லாதப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். என்ன பார்ப்போம், இருந்துதான் டச்சப் பண்ணிக்கிறேன். அங்கங்கே வேர்க்குது. இதுக்கும் வைஷா அண்ணா ஏதோ சொல்லுவார் பாரு. சரி, எப்படி கடையை மூடலாமா? இப்படி கடையை மூடலாமா? எங்கே மூடலான்னு பார்த்தா ஆள் வந்துட்டே இருக்காங்களே, ஏதோ மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, எப்படி பாவம் அவங்கள விட்டுட்டு போகிறது. இரு கொஞ்சம் நேரம், இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு, உடனே கால் மணி நேரம் கழிச்சு இன்னொரு லைவ் வருவேன். ஆஃப்டர் நான் வீடியோ வந்தேன், பட் you sound எல்லாம் நீ எதுவுமா பேசலை. ஆஃப்டர் நான் வீடியோ வந்தேன், பட்டு you sound எல்லாம் நீ எதுவுமே பேசலையா? மான கத்திக்கிட்டு இருக்கேன், கதறிட்டு இருக்கேன். ஜான் அண்ணா, உன்னோட சிக்கன் பிரியாணி வீடியோ பார்த்தேன். பார்த்தீங்களா அண்ணா? நல்லா இருந்ததா? ஆஃப்டர்நூன். ஆ ஆமாம் ஆமாம், நானும் வந்து உங்கள் கமெண்ட்டை பார்த்தேன் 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 அண்ணா பார்த்தேன். ஏ யாரா 22வது லைக் எடுத்துட்டீங்க? What Y? நல்ல வேலை தப்பிச்சிட்டாங்க. விட மாட்டேன், தப்பிக்க விட மாட்டேன். Next live start. இப்போ டைம் என்ன செல்லம்? சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் செல்லம். 8:45 ஆகுது. 9:10க்கு மீண்டும் மீண்டும் சீரியல் தொடங்கும். 9:15க்கு மீண்டும் சீரியல் தொடங்கும். அது 10 ஆவதும் 11 ஆவதும் உங்கள் கையில் உள்ளது. சவுண்டு கேட்கலையா? நீ ஏதோ புண்ணியம்.
டேய் சக்தி, வாட் செல்லம் தம்பி அப்படிங்கிற என்ன சமயம் என்னடா அக்கா இப்படி அசிங்கப்படுத்திட்ட? சாப்பிட்டீங்க என்ன சவுண்டு கேட்கலையா? நீங்க ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கீங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன் நான் மதியானம் ரசம் சாதம். நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்ல ப்ளீஸ் பாடாதீங்க. நான் அடுத்த பி சுசீலாவா மாற போறேன், ஜானகியா மாற போறேன். இந்த பாட்டை கேட்டு யாராவது எனக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. நானா அது நானா நீதான் நீதான் சக்தி. உன்னை நான் காட்டுப்பூச்சி ரக்கிய பிச்சு. ஏய் வயிறு வலிக்குதுடா. ஐயோ அண்ணா ஜான் அண்ணா எங்கண்ணா போற? பார்க்க மனசு இல்லாம எங்க போற? பாய் செல்லம், பாய் சரணு, பாய் பாய். அண்ணா சாப்பாடு செஞ்சு கொடு, சாப்பிடு சரியா? பாப்பா தியாக்கு சாப்பாடு விட்டு இதோ இவங்க கூட பேசிட்டு வரேன். இதோ நானும் கட் பண்ணுறேன், கட் பண்ணலான்னு பார்க்குறேன், வந்துக்கிட்டே இருக்காங்க, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சரணு. சரி அதனால் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். யாருமே இல்லாதப்போ ஒரு 02 வந்துச்சுன்னா கட் பண்ணிவிடுவேன். 9:15க்கு திரும்ப போடுவேன். 9:15 நான் 10. சாப்பிட்டாச்சு அக்கா, சாப்பிட்டுட்டு திரும்ப வந்துட்டியா? நடுவில் நீ இல்லாமல் போயிட்டியே கார்த்திகே. நடுவில் இருந்திருக்கலாம்ல. என்னுடைய திரு.